இலங்கையிலே உள்ளூரில் பரவும் மலேரியா நோயாளி இறுதியாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இனங்காணப்பட்டிருந்தார். அதுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கையிலே உள்ளூரில் பரவும் மலேரியா முற்றாக ஒழிக்கப்பட்டதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தாலே உறுதிப்படுத்தப்பட்டது. இருப்பினும் உலகிலே பல நாடுகளிலே, குறிப்பாக ஆசியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்க நாடுகளிலே மலேரியா நோயின் பரம்பல் இன்னமும் தீவிரமாக காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையிலே எமது நாட்டைச் சேர்ந்த பல இளைஞர்கள் ஐரோப்பிய, வட அமெரிக்க நாடுகளுக்கு செல்லும் நோக்குடன் ஆப்பிரிக்க நாடுகளிலே சென்று பல மாதக்கணக்கிலே தங்கியிருந்து அங்காலே செல்கின்றார்கள். சில வேளைகளிலே அவர்கள் அந்த ஐரோப்பிய அல்லது வட அமெரிக்க நாடுகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையிலே அவர்கள் மீண்டும் எமது நாட்டுக்கு திரும்பி வருகின்றார்கள். இப்படி திரும்பி வருகின்ற பல இளைஞர்கள் மத்தியிலே மலேரியா நோய் இனங்காணப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக கடந்த பல வருடங்களிலே மலேரியா நோய் அதிக பரம்பல் உள்ள நாடுகளுக்கு சென்று திரும்பி வந்தவர்கள் மூலம் இலங்கையிலே பல மலேரியா நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இவற்றை நாங்கள் இம்போர்ட்டட் கேசஸ் என்று சொல்வோம். இறக்குமதி செய்யப்பட்ட நோயாளர்கள், அதாவது உள்ளூரிலே ஏற்பட்ட பரம்பல் அல்ல, வெளிநாடுகளிலே ஏற்பட்ட பரம்பல். இவ்வாறாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியிலே ஐந்து நோயாளர்கள் மலேரியா நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வாரம் மட்டும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே இவ்வாறாக இரண்டு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். இவர்கள் இரண்டு பேரும் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஆப்பிரிக்க நாடான டோஹாவுக்கு சென்று அங்கே தங்கியிருந்திருக்கின்றார்கள், ஐரோப்பியா இல்லை வட அமெரிக்க நாடுகளுக்கு செல்லும் நோக்குடன். பின்னர் அவர்கள் அது நிறைவேறாத நிலையிலே கடந்த மாத இறுதியிலே, ஜூலை மாத இறுதியிலே இலங்கைக்கு திரும்பி வந்திருக்கின்றார்கள். இவர்களிலே முதலாவது நோயாளி நெடுந்தீவைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதானவர். இவர் நெடுந்தீவுக்கு சென்ற பின்னர் இவருக்கு கடுமையான நடுக்கம், காய்ச்சல், மாறாட்டம் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே அவர் கடந்த நான்காம் தேதி எங்களுடைய நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். உடனடியாகவே அங்கிருந்து அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அவர் உடனடியாகவே தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டு அவருக்குரிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு பிளாஸ்மோடியம் ஃபல்சிபாரும் மலேரியா இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்குரிய சிகிச்சை உடனடியாகவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது.
ஒவ்வொரு நாளும் இந்த அவருடைய குருதியில் இருக்கின்ற மலேரியாவுக்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போது கடந்த ஏழாம் தேதி ஏழாம் தேதி அவரது குருதியிலே மலேரியா கிருமிகள் எதுவும் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் அவர் உண்மையிலே அவருக்கு வேறு பல நோய்கள் ஏற்கனவே அவர் உட்பட்ட நோய்களுக்கு உட்பட்டிருந்தார். இதனாலே இந்த மலேரியா கிருமிகள் அழிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு நோய்களின் தாக்கம் காரணமாக இன்னமும் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே தீவிர சிகிச்சை பிரிவிலே ஆபத்தான கட்டத்திலே தான் த தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். இரண்டாவது நோயாளி இவருடன் இணைந்து இங்கே இலங்கைக்கு திரும்பி வந்தவர், ஆப்பிரிக்காவிலே தங்கிவிட்டு யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியைச் சேர்ந்த முப்பது வயதான இளைஞர் ஒருவர். இவரை பற்றிய தகவல் எங்களுக்கு கிடைத்தது. மலேரியா தடுப்பு உத்தியோகத்தர்கள் உடனடியாக சென்று அவருக்கும் மலேரியா பரிசோதனை மேற்கொண்ட போது அவருக்கும் பிளாஸ்மோடியம் மலேரியா இருப்பது உறுதிப்படுத்தப்ப ஃபல்சிபாரம் மலேரியா இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அவருக்கு உடனடியாக எந்தவிதமான நோய் அறிகுறிகளும் அவரிடம் இருக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதித்து அவருக்கு பூரணமான மலேரியாவுக்கான சிகிச்சை தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. எமது நாட்டிலே உள்ளூரிலே பரவும் மலேரியா இல்லாவிட்டாலும் இந்த மலேரியா நோயை பரப்பக்கூடிய நுளம்புகள் இன்னமும் காணப்படுகின்றன. எனவே இந்த இப்படியாக வருகின்றவர்கள் மூலம் உள்ளூரிலே ஏனையவர்களுக்கும் இந்த மலேரியா நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இந்த இவர்களது வதிவிடங்களை சுற்றி நாங்கள் உடனடியாகவே பல்வேறு மலேரியா தடுப்பு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதிலே முதலாவதாக அந்த பிரதேசத்திலே பூச்சியியல் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம். இரண்டாவது, அந்த பிரதேசத்திலே இந்த மலேரியாவை பரப்பக்கூடிய நுளம்புகளை அழிப்பதற்காக புகையூட்டல் நடவடிக்கைகளையும் வீடுகளுக்குள்ளே கிருமி நுளம்பு கொல்லி மருந்துகளை விசிறுகின்ற பணிகளையும் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். எனவே இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்காக இந்த மலேரியா பரம்பல் அதிகமாக காணப்படுகின்ற நாடுகளுக்கு செல்லுகின்ற பொதுமக்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அவர்களுக்கு அங்கே தங்கியிருக்கின்ற காலப்பகுதியிலே மலேரியா தடுப்பு மருந்துகள் இருக்கின்றன. அவற்றை பாவ பாவிப்பதன் மூலம் அவர்களுக்கு மலேரியா நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த மருந்துகளை எங்களுடைய பண்ணையிலே அமைந்திருக்கின்ற மலேரியா தடுப்பு பணிமனையிலே அவ பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் அந்த மலேரியா பரம்பல் அதிகமாக இருக்கின்ற நாடுகளிலே தங்கியிருக்கின்ற காலப்பகுதிகளிலே இந்த மருந்துகளை பாவிப்பதன் மூலம் அவர்களுக்கு மலேரியா நோய் வராது பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்ததாக, இப்படிப்பட்ட நாடுகளுக்கு சென்று திரும்பியவர்கள் அவர்கள் திரும்பி இங்கே வந்த பின்னர் எங்களுடைய வைத்தியசாலைகளுக்கு சென்று மலேரியா நோய்க்கான இரத்த பரிசோதனையை மேற்கொண்டு மலேரியா நோய் இருக்குமானால் அவர்களுக்குரிய உரிய சிகிச்சைகளை உடனடியாகவே பெற்றுக்கொள்ளலாம். எனவே பொதுமக்கள் எங்களுடைய நாட்டிலே இந்த மலேரியா நோய் உள்ளூரிலே பரவுவதை தடுப்பதற்காக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். இலங்கையிலே தனியம் இந்த நுளம்பினாலே பரவுகின்ற பல நோய்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், டெங்கு நோய் பரம்பல் இலங்கையிலே பொதுவாக அதிகமாக காணப்படுகின்றது. அதே போன்று மலேரியா நோய் உள்ளூரிலே பரவாவிட்டாலும் இப்படி வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் மூலம் எங்களிலே உள்ளூரிலும் பரவலாம். எனவே பொதுவாக பொதுமக்கள் இந்த நுளம்பு பரவக்கூடிய இடங்களை அழித்து தங்களுடைய வீடுகளை, சுற்றாடலை, வேலைத்தலங்களை துப்புரவாக வைத்துக்கொள்வதன் மூலம் இந்த நுளம்பினால் பரவும் நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். தற்போது மழைக்காலம் ஆரம்பிக்க இருக்கின்றது. பொதுவாக யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த மட்டில் செப்டம்பர் மாதம் முதல் பொதுவாக மழைக்காலம் ஆரம்பிக்கும். எனவே இத் இந்த மாதம் முதலே பொதுமக்கள் தங்களுடைய வீடுகள், வேலைத்தலங்கள், பாடசாலைகள், பொது இடங்களை துப்புரவு செய்வதன் மூலம் இந்த நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அழிப்பதன் மூலம் நுளம்பினால் பரவக்கூடிய இந்த டெங்கு, மலேரியா போன்ற நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.